Back to Bhavani lifestyle. மாலை வணக்கம் உங்கள் அனைவருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் காலையில் வேலை போய் மத்தியானம் வேலை போய் இப்போ மாலை வேலைக்கு ரூட்டின் ஆரம்பிச்சிட்டோம். மாலை ஆக போது கடைக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும். மாலை ஆக ஆக தான் கஸ்டமரெல்லாம் ஒன்று ஒன்றா வெளியே வந்து நம்ம கடையை எட்டி பார்ப்பாங்க. இது பெரிய தண்ணி மோட்ரு ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ பெண்டு எடுக்க அடுத்த ஆரம்பிச்சாச்சு. இதுவும் தண்ணி மோட்ரு தான். இது குட்டி தண்ணி மோட்ரு. இது வந்து பைண்டிங் பண்ணியிருக்கு. உள்ளே ஃபுல்லாக இது எரிஞ்சு போச்சு பார்த்தீங்களா? அது ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு புது கனெக்ஷன் கொடுத்தாச்சு. அது வந்து வைண்டிங் பண்ணலை, தண்ணி இழுக்க மாட்டுக்குன்னு கஸ்டமர் சொன்னாங்க. அது பிரித்து என்ன ஏது, ஏன் நீ சொல் பேச்சு கேட்க மாட்டேக்கிற, ஏன் நீ தண்ணி தர மாட்டேக்கிற, நீ தண்ணி தரலன்னா எங்கள் நிலமை என்ன ஆகும்னு இவர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த தண்ணி மோட்டருமே சரி நான் உங்கள் சொல் பேச்சு கேட்பேன், இனிமேல் உங்களுக்கு தண்ணி தருவேன், என்னை அடிக்காதீங்க, என்னை திட்டாதீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்வேன்னு அதுவும் மண்டையை மண்டையை ஆட்டிட்டு ஓ ஓகே நான் செய்கிறேன் செய்கிறேன்னு சொல்கிறது. நீ சொல் பேச்சு கேட்கலன்னா உன் காதை திருக்கி உனக்கு கரண்டு கொடுத்தா தான் சரிப்படுவேன்னு சொல்லி கரண்டு கொடுத்த உடனே என்னை அடிக்காதீங்க திட்டாதீங்கன்னு உங்கள் சொல் பேச்சு கேட்கன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டா.
हेलो
அதை பார்த்த இவளுக்கு வயிற்ற கலக்கி வயிறே ஓட்டை விழுந்துட்டு, என்னையும் அடிச்சிடாதீங்க, எனக்கு கரண்டு குத்தாதீங்க, நான் சொல் பேச்சு கேட்கன்னு இவ லப திவ லப திவ லபதின்னு
हेलो हेलो, नहीं हुआ नहीं है, कल होएगा।
உச்சியில் குடுமி மாதிரி வச்சு நிற்கா.
हेलो,
இதில் நம்ம சின்ன வேலை இருந்தது, இந்த வேலை ஓகே ஆகிட்டு இவளுக்கு தான் நம்ம வைத்தியம் பெருசாக பார்க்கணும்.
हाँ, नहीं नहीं, मैं फोन करूंगा तेरे को।
எல்லாம் ஃபிட்டிங் பண்ணணும். வாங்கப்போ ஃபிட்டிங் பண்ணலாம். பயவில் இப்போ கொஞ்சம் திருந்திட்டு கொஞ்சம் டேபிள்லாம் அடிக்கடி துணி வச்சு துடைக்க ஆரம்பிச்சிட்டு, ஐயையோ இப்போ நீங்கள் என்னை ஒன்றா சேர்க்க போகிறீங்க, ஒன்றா சேர்த்தா என்னை ரொம்ப வேலை வாங்குறாங்க, நான் பிரிஞ்சு இருந்தால் தான் எனக்கு வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னை சேர்க்காதீங்களே. ராத்திரின்னு பார்க்கறதில்ல பகல்லன்னு பார்க்கறதில்ல, என்னை குனிஞ்ச வச்சு கும்மாங்குத்து குத்துறாங்க, என்னை ஏன் சேர்க்குறீங்க, சேர்த்தாலே வேலையை வாங்கிடுவாங்களே, மாமா என்னை விட்டுருங்க, சித்தப்பா என்னை விட்டுருங்க, பவானி அத்தை எனக்கு உங்களுக்கு ரெஸ்ட்டே தர மாட்டேங்காங்க, நீயாவது இது மாமாட்ட சொல்லேன், என்னை சேர்க்க வேண்டாம்னு சொல்லேன், என்னை சும்மா சும்மா வேலை வாங்குறாங்க, நான் தான் காய்ச்சல் வந்த மாதிரி படுத்துட்டேன், அவங்க உங்கள்கிட்ட கொண்டாந்து என்னை இப்படி சேர்க்க கொடுத்துருவாங்க நான் நினச்சி பார்க்கலையே. ஐயோ எனக்காவது பிறவுடைய பட்டனை தட்டினா நான் ஓடுறேன். இந்த வயலில் மாடுங்கெல்லாம் ஒயாமல் அவங்கள செக்காட்ட சொல்கிறாங்க, வயல் உழுத சொல்கிறாங்க. ஐயோ நான் சொல் பேச்சு கேட்பேன், அடிக்காதீங்க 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 சித்தப்பா அடிக்காதீங்க, நான் சொல் பேச்சு கேட்பேன், போதும் தலைவலிக்கு அடிக்காதீங்க. ஐயோ என் காதை திருக்காதீங்க, காது வலிக்கே, மாமா சித்தப்பா தாத்தா என்னை விட்டுருங்க, நான் சொல் பேச்சு கேட்பேன், விட்டுருங்க விட்டுருங்க. என் மானங்கட்ட அத்தை நீயாவது மாமாட்ட சொல்லி காதை திருக்க வேண்டாம்னு சொல்லு, நான் சொல் பேச்சு கேட்பேன், நீ ஒழுங்காக வேலை பார்ப்பனே.
இவ்வளோ சொல்லியும் இந்த மாமா என்னை இந்த திருக்கு திருக்குறாரு. எனக்கு கேட்கறக்கு ஆள் இல்லையா? இவரே ஒரு பீம மாதிரி இருக்காரு. ஒத்த கையால் என்னை இந்த அடி அடிக்காரே. இவ்வளோ சொல்லி மீண்டும் மீண்டும் திருக்கிக்கிட்டு இருக்காங்க. ஐயையோ, நான் இங்கே ஓடி போயிடுவேன்னு எனக்கு கிரீடெல்லாம் சூட்டுறாங்களே. என் காதுக்குள்ள என்னமோ ஊத்துறாரே. போதுண்டா சாமி, நீ எங்கே போனாலும் போவேன், இந்த மாமாட்ட இந்த அங்கிள்கிட்ட வரமாட்டேன். போதுங்க, விட்டுருங்க விட்டுருங்க. இப்போ புதுசாக என் கழுத்தில் ஏதோ மணி கட்ட போகிறாரே. நான் எங்கேயா இப்போ ஒளிஞ்சாலும் இந்த மணி வச்சு என்னை கண்டுபிடிச்சிருவாங்களே. வாடக்கம் பண்ண மாதிரி வச்சு பூட்டிட்டார் உள்ள. இப்போ கத்திரிக்கோலை வச்சு என்னை குடஞ்சி எடுக்காரே. என்னத்தையோ போட்டு முறுக்கு முறுக்குன்னு முறுக்குறாரே. ஐயோ, மாமா கரண்ட் கம்பியில் குத்தி எனக்கு ஷாக் கரண்ட் கொடுக்க போகிறாரு. காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஏதோ பெரிய டாக்டர் நினப்பு சித்தப்புக்கு. சித்தப்பு என்னை விட்டுரு, நான் சொல் பேச்சு கேட்பேன் சித்தப்பு. ஒரு வழியாக அடித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கஸ்டமர் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் தண்ணி மோட்ரு ஓட மாட்டேங்குன்னு கூப்பிடுறாரு. நம்ம தலைவர் சொல்கிறாரு, நம்ம வீட்டுக்குள்ளே நிறைய கடைக்குள்ள வேலை இருக்குது. சரி, இப்போ மேட்ருக்கு வாங்க. அடித்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ பெருசாக என்னமோ வாள் மாதிரி குத்தி என்னை என்னமோ செய்ய போகிறாங்களே, யாராவது காப்பாற்றுங்க. ஐயோ, என்னை தொட்டு தொட்டு பார்க்காரே, எனக்கு பயமாக இருக்கே. அடித்து ஒரு வழியாக சொல் பேச்சு கேட்பேன்னு ரெடி பண்ணியாச்சு. எப்படி நம்ம பேச்சு திறமை, மைக்கு மட்டும் கிடச்சதுன்னா ஊர் வரைக்கும் பேசியிருப்பேன். மைக் கிடைக்கல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோட்ரு ஒரு வழியாக ரெடி ஆகிட்டு. என் பேச்சு எப்படி பிடிச்சிருக்கா, என் வார்த்தை எப்படி பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா ஆதரவு தாங்க, சப்போர்ட் தாங்க. பவானி லைஃப் ஸ்டைலுக்கு கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுருங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி life style. Tata, bye bye, see you. மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடை பெறுகிறேன். பாய்.